நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 700 சதுரடி இடத்தில் கட்டப்பட்ட 2 பெட்ரூம்கள் கொண்ட தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் இருக்குங்க. இந்த வீடு கட்டி 3 வருடங்கள் ஆச்சு. இந்த வீடு ஈரோடு மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வாட்ஸ்அப் குரூப்பில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த வீடு ஈரோடு மாவட்டமில் ERODE TO BHAVANI ரோட்டில் இருக்கக்கூடிய ஆர்என் புதூரில் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 300 மீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. எக்ஸாக்டாக சரஸ்வதி வித்யாலயா ஸ்கூலில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும், erode hindu kalvi nilayam ஸ்கூலில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும், SVN ஸ்கூலில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும், ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும், லக்ஷ்மி நகர் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 700 சதுரடி இருக்குங்க. இதில் ஒரு ஹாலும் 2 பெட்ரூம்களும் கிச்சன் ரூமும் போர்ட்டிகோவும் ஸ்டோர் ரூமும் இருக்குது. ஹாலின் அளவு 10க்கு 16, ஃபஸ்ட்டு பெட்ரூமின் அளவு 10க்கு 10, இரண்டாவது பெட்ரூமின் அளவு 10க்கு 10ங்க. இந்த இரண்டாவது பெட்ரூம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. கிச்சன் ரூமின் அளவு 10க்கு 6, போர்ட்டிகோவின் அளவு 5க்கு 6, ஸ்டோர் ரூமின் அளவு 10க்கு 6ங்க. ஸ்டோர் ரூம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஹாலில் ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. அது போக போர்ட்டிகோவில் ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பெட்ரூமில் ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்குறாங்க. செப்ரேட்டாக போர் வித் EB service இருக்குங்க. செகண்ட் ஃப்ளோரில் 1000 லிட்டர் டேங்க் இருக்குது. இந்த பில்டிங் கட்டி 3 வருடங்கள் ஆச்சுங்க. மொத்தமாக 700 சதுரடி இருக்குது. பைக் பார்க்கிங் மட்டும்தாங்க இருக்குது, கார் பார்க்கிங் இல்லை. இந்த வீட்டிற்கு தற்போதைக்கு 8000 ரூபா வாடகை வந்துட்டுருக்கு. இந்த வீட்டினுடைய மொத்த விலை பார்த்திங்கன்னா 30 லட்சம், அமௌண்ட் நெகோசியபிள். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.